ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய தைப்பூசம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த பதிவுலையும் நம்ம தைப்பூசம் பழனியில் எவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்றத பற்றியும், தொடர்ந்து தைப்பூசத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை மகர ராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா அது தைப்பூசம் தான். ரொம்ப விமர்சையாக வந்து நடக்கக்கூடிய ஒரு பண்டிகை. வரக்கூடிய பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த தைப்பூச நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். பல்வேறு இடங்கள்லேருந்து இப்போவே பாத யாத்திரையாக பக்தர்கள் வர தொடங்கிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் தைப்பூச பாத யாத்திரை பக்தர்களுடைய பாதுகாப்போடும் நலமோடும் இருக்கணும் அப்படின்னு சுவாமி தரிசனம் செய்கிறதுக்காகவும் திருவிழாக்களுக்கு நிறைய அனுமதி பெறணும் அப்படின்றதுக்காகவும் மலைக்கோவில் ஆனந்த விநாயகர் சன்னதியில் நேற்று சிறப்பாக யாகம்லாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. தைப்பூசம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பல விசேஷமான நாட்கள் இருந்த போதிலும் கூட தை மாதம் வருகின்ற தைப்பூசம் ரொம்ப விசேஷம்தான். பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த தைப்பூசம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த ஆலயங்கள்ல எல்லாம் முருகனுக்கு விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே வந்து நடக்கும். தைப்பூச நேரத்தில் தான் முருக பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியவும் நிறைவேறிய வேண்டுதல்களுக்காகவும் முருகனை வந்து நினைத்து விரதமிருந்து பாத யாத்திரை வர்றது, அழகு குத்துறது, இது மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் செய்கிறாங்க. பலரும் பார்த்திங்கன்னா சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, பால் காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி இது போன்றவற்றையும் ஏந்துவாங்க. ஒரு சிலர் விரதமிருந்து ஆலயங்களுக்கு சென்று கந்தசஷ்டி கவசம், கோளாறு பதிகம், கந்தர் அலங்காரம், கந்தர் விபூதி, வேல் பதிகம் இது எல்லாத்தையுமே முருகன் மேலே வந்து பாடுவாங்க. முருகன் மேலே பாடப்பட்ட பதிகத்தை பாடியும் வந்து கொண்டாடலாம். முருகன் தாய் தந்தையிடம் கோபித்து கொண்டு பழனிமலையில் வீற்றிருக்கும் பொழுதுதான் தரகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய அசுரக்கன் துன்பம் கொடுத்து வந்ததாகவும், அதனால் கோபம் கொண்ட முருகன் தந்தையாகிய சிவபெருமான்கிட்ட இருந்து பதினோரு ஆயுதங்களையும் தாய் உமையாள்கிட்ட இருந்து ஞானவேல் வேலையும் பெற்று தாரகாசுரனை வென்று வீழ்த்திய நாள் தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரக்கன் தாரகாசுரனை முருகன் பழனியில தான் வந்து கொன்று வீழ்த்தினாராம். அதனால தான் அறுபடை வீடுகளில் மற்ற இடங்களை விட பழனி மலையில் தைப்பூச திருவிழா ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுறாங்க.
இதில் அறுபடை வீடுகளில் முதலாவது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய முதலாவது வீடு. இந்த இடத்துல முருகன் தெய்வானை திருமணம் நடந்ததாக புராணங்கள்லாம் சொல்லப்படுது. இரண்டாம் வீடான திருச்செந்தூர், இது முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடு. இங்கே முருகன் சுப்பிரமணிய சுவாமியாக காட்சி தராரு. இங்கு முருகன் சூரபத்மனன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்ததாக கந்தபுராணம் சொல்லுது. மூணாவது பார்த்தீங்கன்னா பழனி. முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனி. நாரதர் சிவனுக்கு அளித்த ஞானப்பழம் தனக்கு கிடைக்காததால முருகன் கோபித்து கொண்டு ஆண்டியின் கோலம் பூண்டு இந்த திருத்தலத்தில் தங்கிவிட்டதாக புராணங்கள் சொல்லுது. அடுத்ததாக சுவாமிமலை. இது முருகப்பெருமானுடைய நான்காம் படை வீடு. முருகன் தன்னுடைய தந்தையான சிவனுக்கு பிரணவ மந்திரத்தை பொருள் கூறியதால சுவாமிக்கு நாதனாக இங்கே அருள்பாலிக்கிறாரு. அதனால தான் இது சுவாமிமலை அப்படின்ற ஒரு பேரே வந்து பெற்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருத்தணி. இது முருகனுடைய ஐந்தாம் படை வீடு. இங்கு அமைந்திருக்கக்கூடிய குன்றில் தான் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் சொல்லுது. ஆறாம் வீடான பழமுதிர்ச்சோலை. இங்கு முருகப்பெருமான் தன்னுடைய பக்தையான ஔவையாரை சோதிப்பதற்காக சிறுவனாக வேடம் பூண்டு வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேள்வி கேட்ட இடம் இங்கு தாங்க. இது மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்கு. புகழ்பெற்ற முருகனுடைய இன்னும் மற்ற தலங்கள் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா பத்துமலை, சென்னிமலை, தோரணமலை, கதிர்காமம், குக்கி, குன்றக்குடி, மருதமலை, சிறுவாபுரி, பச்சைமலை, சிக்கல், தில்லல், வடபழனி, பள்ளிமலை, விராலிமலை, வயலூர், பூம்பாறை அப்படின்னு இன்னும் நிறைய ஸ்தலங்கள் முருகனுக்கு புகழ்பெற்ற தலங்களாக இருக்குங்க. இது போல் முருகனுக்கு விசேஷமான மலர் அப்படின்னு சொன்னீங்கன்னா செவ்வரளி பூ தான். செவ்வரளியில் மாலை தொடுத்து முருகனை பூஜித்து வந்தீங்க அப்படின்னா தீராத துயரம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்போ கோவிலுக்கு போனாலும், அதுவும் குறிப்பாக முருகன் கோவிலுக்கு போகிறீங்கன்னா செவ்வரளி மலரில் வாங்கி அதை வந்து நீங்கள் பூ தொடுத்து மாலையாக கொண்டு போய் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. இது இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்பப்படக்கூடியதாகவும் ஒரு ஐதீகமாகவுமே இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த எளிமையான ஒரு விஷயத்த மன மனசில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. எப்போ நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை முருகனுடைய சிலை வீட்டில் வச்சுருக்கீங்க, வழிபாடு செய்கிறீங்கன்னா கூட மற்ற பூக்கள் வாங்கி அலங்காரம் செய்கிறத விட செவ்வரளி பூ போட்டு அலங்காரம் செய்யுங்க. அதுதான் ரொம்ப விசேஷமானது. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம என்ன மாதிரியான மாற்றங்களை மகர ராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க, முருகன் என்ன அவங்களுக்கெல்லாம் வழி கொடுக்குறாரு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் பலம் பெற்று ஒன்று மற்றும் இரண்டாம் இடங்களில் சஞ்சாரம் செய்கிறதுனால மகர ராசி நேயர்களுக்கு பெண்களால் பல நன்மைகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்கும். உறவினர்கள் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தாராளமான பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது வருட கோள்களில் சனி பகவான் மட்டும்தான் நல்ல பலன்களை வழங்குவார்.
திடீர்னு தன வரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனி பகவானால் ஆளப்படக்கூடிய நீங்கள் ரொம்ப அற்புதமான பலன்களை அடைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓய்வூதிய பணமும் ஆயுள் காப்பீடும் முதிர்வு பணங்கள், ஏலச்சீட்டு இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா தைரியமாக இருங்க. இப்போ உங்களுக்கு பணம் கைக்கு வந்துடும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்காக, வெளிநாடு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் உறுதியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ விரயங்களும் கட்டுக்குள்ளே வந்துடும். இவ்வளோ நாளாக நீங்கள் மருத்துவ செலவுகளை செய்துட்டு இருந்திருக்கலாம், நிறைய செலவுகளை பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சரியாக போயிடும். செவ்வாய் பலவீனமாக இருக்கிறார் அப்படின்றதுனால கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு முன்கோபம் இருக்குங்க. இந்த முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். அதனால் யாரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எடுத்தெறிஞ்சு மட்டும் பேசிடாதீங்க. அவசர முடிவுகளும் நீங்கள் எடுப்பீங்க. இந்த அவசர முடிவுகளையும் எடுக்காதீங்க. அப்படி ஒரு வேளை எடுத்துட்டீங்க அப்படின்னா தர்ம சங்கடங்களானது உருவாக ஆரம்பிச்சிடும். சகோதரர்கள்ட்டையும் அப்படிதான் வீண் வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் முழுக்க முழுக்க கவனம் இருக்கணும், நிதானம் இருக்கணும். புதன் பலவீனப்படுறாரு. ஸோ சோம்பல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலைக்கு போகிறதுக்கு விருப்பமே இருக்காது. ஆனால் வேலைக்கு போய் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையானது உருவாகும். இந்த டைமில் ஞாபக மறதியும் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. அதே போல் share marketing, trading marketing, online வியாபாரங்கள் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் ஒன்று மற்றும் இரண்டாம் இடங்களில் பலவீனப்பட்டிருக்கிறாரு. ஸோ அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படலாம். பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் பகச்சிக்கிற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் பகச்சிக்காதீங்க. அரசு ஊழியர்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். தந்தை மகனுக்குள்ளெல்லாம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் விட்டு கொடுத்து போகணும். ராசிக்கு ரெண்டில் ராகுவினுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் எந்த ஒரு பணத்தையும் யார்ட்டையும் வாங்காதீங்க. கடனாக கூட நீங்கள் வாங்குறீங்கன்னா தேவையில்லாமல் வாங்கிக்காதீங்க. ஏன்னா பண விஷயத்தில் தான் இப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இதுதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமான ருணு ரோகத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த ருணுஸ்தானத்தில் இவர் இருக்கிறதுனால தாயோடைய ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஆடம்பர செலவுகளை எல்லாம் கண்டிப்பாக குறைக்கணும். தொழிலுக்காக நீங்கள் புதிய முதலீடுகள் வந்து எதுவும் போடாதீங்க. இப்போதைக்கு எதுவும் புதுசாக செய்ய வேணாம். போகட்டும், கொஞ்ச நாட்கள் பார்த்துக்கலாம். கேது எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ஸோ ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி கோவிலுக்கு போகிறது, கோவில் திருப்பணிகளுக்கு நீங்கள் ஏதாவது கொடை கொடுக்கறது, அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஆன்மீக ரீதியாக வந்து செய்துட்டே இருப்பீங்க. இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ தான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நிறைய ஈடுபாடுகளானது வர ஆரம்பிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கோவில் கோலம் அப்படின்னு அங்கங்கே சுற்றிட்டு இருக்கிறதுனால தொழில் வருமானம் எல்லாம் தடைப்பட ஆரம்பிக்கும். எந்த வேலைக்கும் போக முடியாது, தொழிலும் ச நடக்காது நல்லா. அதனால் வியாபாரம் தடைப்படும். பூர்வீக நிலப்பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி மூணு, நாலு, அஞ்சு இந்த மூணு நாட்களுமே சந்திராஷ்டமமாக இருக்குது. பொதுவாக சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே கவனமாக இருக்கணும். எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் பார்த்து கவனமாக தான் செய்யணும். பொறுமையாக இருக்கணும். வண்டி வாகனங்களை பயணங்கள்லாம் செய்யக்கூடாது. சொல்லப்போனால் குறிப்பாக முக்கியமாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அந்த நாளில் தள்ளி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரங்க எந்த முக்கியமான விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மூன்று நாட்களையும் வந்து செய்யாதீங்க, ஒத்தி வச்சுக்கோங்க. இந்த மூணு நாட்களுமே எப்போதும் போல் வழக்கமாக இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டை விட்டு வெளியே போகாத சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா கூட நீங்கள் கவனமாக தான் போகணும். ஏன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் மனசில் வந்து ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். ஒரு நிலையாக இருக்கவே முடியாது. எது செஞ்சாலும் அது சரியா தப்பா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்ம செயல்படுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. பெருசாக அதனுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்காது. வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஒரு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதாவது அவருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்க மாலை, அருகம்புல் மாலை இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அவருக்கு பிடித்தமான பூ மாலையை போட்டு நெய்வேத்தியமாக சுண்டல் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக அதனுடைய பயனை நீங்கள் அடைய முடியும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.